இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட M D B Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் ரெண்டு இன்ச்சு ஐஎஸ்ஐ பைப்பில் ஏர் ஹோல்ஸ் பைப், அதாவது சப்வூப்பர் பாக்ஸ்க்கு ஏர் ஹோல்ஸ் பைப் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இது ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு இன்ச் அளவில் நான் அறுத்து வச்சுருக்கேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எண்டில் ஒரு அரை இன்ச்சுக்கு நல்லா ஹீட் பண்ணுங்கள். ஹீட் கன்னை வச்சு ஓரளவுக்கு ஆயில் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அதோடைய தரமும் கலரும் மாறாதுங்க. அந்த எந்த இடத்துல சூடாகுதோ அந்த இடத்துல ஹீட் பண்ணி விட்டு உள்ளேயும் வெளியவும் லைட்டாக காய்ச்சி விட்டு இந்த மாதிரி ஒரு பலகையில் ரவுண்டாக ரெண்டு இன்ச் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹோல் போட்டு வச்சுக்கோங்க. அது உள்ளே நுழைச்சி விட்டு உங்கள்கிட்ட டம்ளரோ அல்லது இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த புட்டு மேக்கரோ இருந்துச்சுன்னா அதை வச்சு லைட்டாக முன் சைடு குலவை அடித்து அப்படியே கமுத்தி விட்டு அழுத்தி பிடிச்சிங்கன்னா அந்த ஷேப் வந்துருங்க, தடுப்பு மாதிரி. அதுக்கு அடுத்தது ஒரு டம்ளர் உள்ளே விட்டு அழுத்தலாம். அல்லது டம்ளரே புட்டு மேக்கர் மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ரெண்டு இன்ச் அளவுக்கு கரெக்டாக வச்சு இந்த மாதிரி நீங்கள் ஆற விட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏர் பைப் ரெடி ஆகிடுங்க. ரொம்ப ஹெவியாகவும் குவாலிட்டியாகவும் இருக்கும். அதிகபட்சம் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு ரூபாயிலேருந்து பத்து ரூபா வரைக்கும் தாங்க செலவாகும். நீங்கள் கடையில் வாங்கினீங்கன்னா ஒவ்வொரு ஏர் பைப்பும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சுக்கு மேலே இருக்காது. அதே நாற்பது ரூபா ஐம்பது ரூபா சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் மேக்ஸ் செஞ்சு நீங்கள் பாக்ஸ் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ச்சு ஹோல் போட்டுவிட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டேப்போ அல்லது ஃபெவிக்விக்கோ போட்டு அப்ளை பண்ணி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக உட்காந்துருங்க. என்னுடைய சேனலில் சப்வூஃபர் டியூப் செய்கிற வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதையும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதையும் மறக்காமல் போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எம் தௌலத் பாஷா.